வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பகுதிக்கு ரயில் ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த ரயில் பத்தாத சூழ்நிலையில் அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய ஒரு ரயில். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக ஒரு ரயிலும் தேவைப்படுகிறது. ஏன் அந்த கூடுதல் ரயில் தேவைப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய ரூட் என்ன அப்படின்னா, சென்னை எழும்பூர்லேருந்து திருச்செந்தூர் வரைக்குமே ட்ரெயின் அப்படிங்கிறது இருக்கிறது. தினமும் இருக்குது. தினமும் ஈவினிங் 4 மணிக்கு கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது மறுநாள் காலையில் 6 மணிக்கு திருச்செந்தூர் போகுது. இந்த ட்ரெயின் போகக்கூடிய ரூட்டு சென்னை எழும்பூர்லேருந்து ஆரம்பித்து அப்படியே டைரெக்டாக தாம்பரம், தாம்பரத்தில் இருந்து விழுப்புரம், விழுப்புரத்தில் இருந்து அப்படியே தஞ்சாவூர் வழியாக இந்த ரயில் திருச்சி வந்து, திருச்சியில் இருந்து வழக்கம் போல் திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், திருநெல்வேலி, திருநெல்வேலி போய் அங்கே இருந்து திருச்செந்தூருக்கு போயிடுது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஒவ்வொரு நாளுமே நைட்டு 8:35க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது 8:25க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 10:35 மணிக்கு முன்னாடி சொன்ன அதே ரூட்டு வழியாக பயணித்து சென்னைக்கு வருகிறது. சரி, இந்த ட்ரெயின் இருக்கும்போது ஏன் கூடுதலாக ஒரு ட்ரெயின் தேவைப்படுது அப்படின்னா, இந்த ட்ரெயின் எப்போவுமே கூட்டமாக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. அதுலேயும் அன்ரிசர்வ்டு பெட்டிகள் நிறைஞ்சு வழியும். அதே மாதிரி டிக்கெட் புக்கிங் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே எப்பயுமே ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே டிக்கெட்டுகள் எல்லாம் முன்பதிவு செய்யப்பட்டு விடுகிறது அப்படிங்கிறது தான் கண்கூடாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஆக ஒரு பகுதிக்கு அதிகப்படியான மக்கள் பயணிக்கும் போது ஒரு ட்ரெயின் அப்படிங்கிறது நிச்சயமாக பத்தாது. ரயில்வே இதற்கு காரணம் சொல்கிறது என்ன அப்படின்னா, அங்கே மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் சிரமம் அப்படிங்கிறதுனால நாங்கள் ட்ரெயின் இயக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருந்து திருநெல்வேலி அப்படிங்கிறது ரொம்ப பக்கம். ஸோ ஒரு ட்ரெயின் விட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக திருநெல்வேலிக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயினாக கூட ஆப்ரேட் பண்ணலாம். இப்போ செந்தூர் எக்ஸ்பிரஸையும் அப்படி தான் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் அந்த ட்ரெயின் எந்த ரூட்டு வழியாக வேணும் அப்படின்னு இந்த மக்கள் கேட்டுட்ருக்காங்க அப்படின்னா, சென்னையில் இருந்து கிளம்பக்கூடிய ரயில் தஞ்சாவூர் வழியாக செல்வதற்கு ஒரு ட்ரெயின் இருக்குது. ஆனால் அதே மாதிரி விழுப்புரத்திலிருந்து திருச்சிக்கு விருத்தாச்சலம், அரியலூர் வழியாக ரயில் வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போது விருத்தாச்சலம் மற்றும் அரியலூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் திருச்செந்தூர் போகணும் அப்படின்னா ஒன்று திருச்சி வந்து இந்த ட்ரெயினை பிடிச்சி போக வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அல்லது திருநெல்வேலிக்கு டைரெக்டாக போய் அங்கிருந்து திருச்செந்தூர் செல்லக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் கூடுதலாக ஒரு ரயில் இயக்கப்படும் பட்சத்தில், அதுவும் அரியலூர் விருத்தாச்சலம் வழியாக சென்னையிலிருந்து இயக்கப்படும் பட்சத்தில், சென்னை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் திருச்செந்தூர் செல்வதற்கு கூடுதலாக ஒரு ரயில் இருக்கிறது ஒன்று. அதே மாதிரி அரியலூர் விருத்தாச்சலம் பகுதியைச் சேர்ந்த மக்கள் திருச்செந்தூருக்கு செல்வதற்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களும் சென்னை செல்வதற்கு கூடுதலாக ஒரு ரயில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதனை பரிசீலனை செய்ய வேண்டும். பரிசீலனை செய்து புதிய ரயிலை இயக்க வேண்டும். அதுவும் அரியலூர் விருத்தாச்சலம் வழியாக திருச்செந்தூர் செல்லும் வகையில் இந்த ரயிலானது இயக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நாமும் நம்புவோம். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களை சென்று சேரணும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ண வேண்டியது தான். அப்போது தான் ரயிலை பற்றிய தகவல்கள் அனைவருக்குமே நிச்சயமாக கிடைக்கும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.